அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான கோயிலை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மன்னார்குடி to கும்பகோணம் ரோட்டில் பூவனூருங்கிற ஊரில் சதுரங்க வல்லபநாதர் கோவிலுங்க. இது சாமுண்டீஸ்வரி அம்மனுங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுளே சித்தர் வேடம் போட்டு சதுரங்க விளையாட்டில் அம்மனை ஜெயிச்சு அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டதாக ஐதீகம் சொல்கிறாங்கங்க. இந்த குளம் தான் அந்த கோவிலுக்கு எதிரே உள்ள குளங்க. இதில் இப்போ தண்ணி இல்லை. இந்தாங்க அந்த கோவில் பற்றின வெளியில் உள்ள போர்டு. இப்போ நான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும். நேராக போனால் நேரே சிவன் சன்னதி அமைந்துள்ளதுங்க. ரொம்ப வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்களால் ரொம்ப கிளியராக உங்களால் காட்ட முடியல. பாருங்கள். இவங்க தாங்க இங்கே மூலவர். அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி சாமுண்டீஸ்வரி அம்மன் இருக்காங்கங்க. மைசூரை அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் வடக்கு நோக்கி இருக்கிற ஒரே கோயில் இந்த கோயில்னு சொல்கிறாங்கங்க. அதை விட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எலி கடிச்சிட்டாலோ இல்லை விஷப்பூச்சிகள் ஏதாவது கடித்து நம்மளுக்கு அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, இங்கே ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த ஐயா வந்து மருந்து கொடுக்குறாங்கங்க.
வேறு கட்டி அர்ச்சனை பண்ணுறது, வேறு கட்டி அர்ச்சனை பண்ணுறது தலைமுறை தலைமுறையாக நடந்து கொண்டு விஷத்துக்கு எந்த நாளும் கிடையாது.
இந்த ஐயாவோட ஃபோன் நம்பர் நான் இந்த இதில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்கங்க. இப்போ இவங்க பேசுவாங்க.
இது தலைமுறை தலைமுறையாக எலிக்கடி விஷக்கடி அனைத்துக்கும் ஒரே மூலிகை பொருள் மருந்து வந்து மிளகு. இதில் நிவர்த்தி பெறும். வேறு சந்தேகம் இருந்தாலும் உனக்கு நேர்பார்வையில் பார்த்து தான் நிவர்த்தி பண்ண செய்ய முடியும்.
நிறைய பேர் இங்கே வந்து இந்த மாதிரி பூச்சிக்கடி எலிக்கடிக்கு வைத்தியம் பண்ணிட்டு போகிறாங்கங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.